Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் மாத ராசி பலன்கள். முதலில் இந்த டிசம்பர் மாதத்துக்குரிய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதாவது அதிசாரமாக கடகமனையில் இருந்த குரு பகவான் இந்த டிசம்பர் மாதம் அஞ்சாம் தேதி மீண்டும் மிதுனமனைக்கு செல்கிறார், வக்ரமாக செல்கிறார். கேது பகவான் சிம்மமனையிலும் ராகு பகவான் கும்பத்திலும் வீற்றிருக்க, செவ்வாய் பகவான் விருச்சிக மனையிலிருந்து தனுசு மனைக்கு பெயர்ச்சியாகிறார் இந்த டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி. அதே போல சூரிய பகவான் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு இந்த டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி பெயர்ச்சியாகிறது. சுக்கிர பகவான் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு இடம்பெயர்கிறார் இந்த டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி. அதே போல புதன் பகவானும் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு இடம்பெயர்கிறது இந்த டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்பது. சனி பகவான் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா வக்ர நிவர்த்தி அடைந்து மீனமனையில் உட்கார்ந்திருக்கார். ஒரு நான்கரை மாதமாக மீனத்தில் வக்ரமாக இருந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து விட்டார். இந்த மாதத்தினுடைய ஒரு ஸ்பெஷல் பார்த்தம்போது இந்த குரு பகவானுடைய பார்வையில் ராகு பகவானும், குரு பகவானுடைய பார்வையில் செவ்வாய், புதன், சூரியன், சுக்கிரன் அமர்ந்திருக்கக்கூடிய நிகழ்வு இந்த மாதம் இருக்கிறது. ஸோ இந்த கிரக அமைப்புகளின் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்கள், சாதக பாதகங்களை பற்றி டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கும்பராசி அன்பர்களே, இந்த டிசம்பர் மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது, இந்த மாதம் கடந்த மூன்றரை மாதம், அதாவது ஒரு நூற்றி முப்பத்தி ஏழு நாட்களாக உங்கள் ராசிநாதன் வக்ர நிலையில் இருந்தார் அல்லவா, இந்த டிசம்பர் மாதம் வக்ர நிவர்த்தி அடைந்து விட்டார். அப்போது ஒரு குழப்பமான இருந்த சூழ்நிலை இப்போ விலகிவிட்டது. ஒரு கன்ஃபியூசனாக இருந்து வந்த உங்கள் மனநிலை இப்போ தெளிவு கிடைக்க போகிறது. ஒரு நல்ல டிசிஷன் மேக்கிங் அப்படிங்கிறது இயல்பாகவே இந்த மாதம் இருக்கும். ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, குரு பகவானும் உங்கள் ராசியை பார்க்குறார். அதாவது குரு பகவான் அதிசாரமாக கடகமனையில் அமர்ந்திருந்தார் அல்லவா, இப்போ மீண்டும் மிதுனத்துக்கே வரப்போகிறார். எப்போ? டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி. அந்த குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்கிறது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. அப்போது கடந்த சில மாதங்களாகவே உங்கள் மனதில் இருந்து வந்த அந்த அழுத்தம், ப்ரெஷர், டென்ஷனுங்கிறது இப்போ அது விடுதலையாக போகுதுன்னு சொல்லலாம். அப்போ என்னன்னா ஒரே வார்த்தை என்ன, உங்கள் மனசு நல்லா இருக்க போகுது, உங்கள் செயல் திட்டம் சிறப்பாக இருக்க போகுது, நினைத்த காரியங்கள் செயல்படக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த டிசம்பர் மாதம் சிறப்பு பெறும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு.
ஒரே ஒரு விஷயம், உங்க ராசியிலே ராகு இருக்கார். அப்ப அந்த ராகு என்ன பண்ணும்? ஆசையை தூண்டக்கூடிய கிரகம். அப்போ அளவுக்கு அதிகமான ஆசை அப்படிங்கிறத வைக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்குங்க. ஆனால் அதே சமயத்தில் எந்த ஒரு புதிய விஷயங்கள் நீங்கள் செயல்படும் போதும் கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்னா அங்கே ராகு இருக்கார், ஒரு சர்ப்ப கிரகம் இருக்குது. அப்போ இந்த ராகுக்கு அது பெயர்ச்சி வரைக்கும் புதிய விஷயங்களை செய்யும்போது கொஞ்சம் யோசித்து, அதாவது இது கரெக்டாக தப்பா அப்படிங்கிற அந்த அந்த செயல்பாடுக்குள்ளே போய் தான் டிசிஷன் எடுக்கணுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சரி, குடும்பஸ்தானத்தில் உங்கள் ராசிநாதன் உட்கார்ந்திருக்கார். அப்போ வக்ரமாக உட்கார்ந்திருந்தார். அப்போ நிறைய பேர்த்துக்கு குடும்பத்துக்குள்ள சில வாக்குவாதங்கள் கண்டிப்பாக இருந்திருக்கும். அது இல்லாமல் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இருந்திருக்கவே இருக்காது. நீங்கள் ஒன்று சொன்னால் அது எதிர்மறையாக ஒன்று நடந்திருக்கும், இல்லை சில கருத்து வேற்றுமைகள் ஏற்படுத்தியிருக்கும், அல்லது குடும்பத்தில் ஒரு சிலருக்கு பிரிவு கூட ஏற்படுத்தியிருக்கும். அது இல்லைன்னு நான் சொல்ல, இந்த ஒரு மூன்றரை நான்கு மாதங்களாக ஒரு வக்ரமாக இருந்திருந்தது, உக்ரமாக இருக்கக்கூடிய தன்மைகள் இது அத்தனையும் இப்போ இந்த டிசம்பர்லிருந்து விலக ஆரம்பித்து விட்டது. இப்போ புரிந்து கொள்ளக்கூடிய தன்மைகள் ஏற்படுத்தும். குடும்பம், தன்னுடைய குடும்பம், தன்னுடைய மனைவி, தன்னுடைய கணவன் அப்படிங்கிற அந்த எண்ணம் ஸ்ட்ராங்காக அமையும். அவ்வளோதான். அப்போ என்ன சொல்ல போகிறேன், அந்த கருத்து வேற்றுமைகள் விலகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த டிசம்பர் மாதம் அமையப்பெறும் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு. பணத்தால் பிரச்சனை, நிறைய பேருக்கு பணம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை. சார் எப்படி சார் பிரச்சனைன்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த சனி அங்கே உட்கார்ந்துருக்கார். விரையாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் போய் ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்கார். பணம் விரயமாயிருக்கும். எங்கேயாவது பணத்தை கொடுத்துருந்தீங்கன்னா அது லாக் ஆயிருக்கும். அந்த பண விஷயத்தில் சில இடர்பாடுகளை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக கடந்த ஒரு நான்கரை மாதம் இருந்தது. இப்போ அது சரியாகக்கூடிய அமைப்பு, கொடுத்த பணம் திரும்பி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த காலகட்டம் உண்டு. உங்க பேச்சை கேட்காதவங்க கூட இப்ப கேட்கக்கூடிய அமைப்பு உண்டு. இதுவரைக்கும் எதிர்மறையா உங்க பேச்சுக்கு எதிர்மறையா பேசிட்டு இருந்தவங்க கூட இப்ப பேசுறத கேட்பாங்க. சார் நிறைய பிரச்சனை உருவாக்குச்சு சார், நான் நல்லதே சொன்னேன் சார். அந்த நல்லதே சொல்லக்கூடிய விஷயங்கள் இருந்திருந்தாலும் உங்களை புரிஞ்சுக்காத தன்மையெல்லாம் நிறைய வேலை விஷயத்தில் உங்கள் அதாவது உங்கள் சக ஊழியர்கள் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது ஒரு டெம்ப்ட் உங்களுக்கு கொடுத்துட்டு இருந்திருக்கும். இப்போ அதெல்லாம் மறையக்கூடிய ஒரு காலகட்டம். சரி, தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சி பலத்தோட ஸ்ட்ராங்காக உட்கார்ந்துருக்கார். பத்தாம் இடத்துல உட்கார்ந்துருக்கார். திக்பலம் அடையுது. இப்போ பதினோராம் இடத்துக்கு மாறப்போறார். எப்போ? ஏழாம் தேதி, டிசம்பர் ஏழாம் தேதி பதினோராம் இடத்தில் அமர்ந்து கொண்டு குருவினுடைய பார்வை பெற்றிருப்பது சூப்பரான அமைப்பு. செவ்வாய் செவ்வாய் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய அத்தனை கும்பத்துக்கும் நல்லா இருக்க போகுது. ஸோ என்ன செவ்வாய் சம்பந்தப்பட்ட, நிலம் சம்பந்தப்பட்ட, நிலம் சார்ந்த விஷயங்கள், விவசாயம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அல்லது ரியல் எஸ்டேட் சார்ந்த விஷயங்கள், விற்பனை, அதில் அதை சம்பந்தப்பட்ட துறை, அதை சம்பந்தப்பட்ட தொழில் நடத்தி கொண்டிருப்பவர்கள், கட்டிடம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கின்றவர்கள், சிகப்பு நிற பொருட்களை வைத்திருக்கக்கூடிய தன்மை, நிறைய பேர் கோர்ட்டு கேஸ், அதுக்கெல்லாம் ஒரு விடை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கூட இந்த காலகட்டம் அமையும். விளையாட்டுத் துறையில் ஆர்வம் நிறைய பேருக்கு ஏற்படுத்தும். விளையாட்டுத் துறையில் என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உண்டு என்று சொல்வேன். விற்பனை சார்ந்த விஷயங்கள், வீடு வாங்குவது, கட்டின வீட்டை வாங்குறது, அல்லது வீடை வாங்கலாங்கிற எண்ண ஓட்டத்தை கொடுப்பது, வாகனத்தை வாங்குறது, இதெல்லாம் நல்லா இருக்கும். செவ்வாய் சுக்கிரன் இணைந்து குருவின் பார்வையில் இருக்க போகக்கூடிய ஒரு மாதம் சூப்பராக இருக்க போகுது. செவ்வாய் அதாவது முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி பத்தாம் அதிபதி பதினோராம் இடத்துல போய் அமர்வது கூடுதல் சிறப்பு. அடுத்து பாருங்க, புதன் ஐந்துக்குரியவன், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் பதினோராம் இடத்துல போய் அமரப்போகிறார் இந்த மாதத்தினுடைய இறுதியில. சுக்கிரன் பாருங்க, உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய சுக்கிரன், நான்குக்கும் ஒன்பதுக்குரிய சுக்கிரன் போய் பதினோராம் இடத்துல இருக்கார். அப்போ சூப்பரான ஒரு காலகட்டம் கும்பத்துக்குன்னு சொல்லுவேன். அதுவும் குறிப்பாக சொல்ல போனால் இந்த மாதத்தினுடைய இறுதியில் பதினாறாம் தேதிக்கு அப்புறம், டிசம்பர் மாதம் பதினாறுக்கு அப்புறம் நல்லபடியாக இருக்கக்கூடிய கும்பத்துக்கு சூப்பரான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அஞ்சாம் அதிபதி பதினோராம் இடத்துல குருவின் பார்வையில் இருக்கிறது சூப்பர். நல்ல புத்திசாலித்தனத்தை, நல்ல அறிவை தரும். எட்டுக்குரியவன் பதினொன்னுல திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். ஸோ எட்டு பதினொன்று, எட்டாம் அதிபதி பதினோராம் இடத்துக்கு போறார். வழியை கொடுக்கக்கூடிய கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்ப லாபகரமாக மாறப்போகுதுன்னு அர்த்தம். அப்போ எட்டு பதினொன்று திடீர் அதிர்ஷ்டம், திடீர் வேலை வாய்ப்புகள், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், இதெல்லாம் நல்லா இருக்கும்.
நிறைய பேர்த்துக்கு திருமணம் சுப காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்புகள் பக்காவாக இருக்க போகுது. ஏழுக்குரியவன் பதினோராம் இடத்துல போய் லாபஸ்தானத்தில் குருவின் வீட்டில் அமர்ந்து கொண்டு குருவினுடைய பார்வை பெற்றிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த டிசம்பர் மாதம். நிறைய கும்பராசி என்பவர்களுக்கு இந்த ராகுகேது இருந்து சில தடைகள், பிரச்சனைகள், திருமணத்தில் தடை, திருமணம் ஆனவங்களுக்கு சில தொந்தரவுகள், திருமணமே நடக்க மாட்டேங்குது, எத்தனையோ வரன்களை பார்த்தோம், அவங்களுக்கெல்லாம் டக்குன்னு டக்குன்னு நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். திருமணம் அமைந்து விடும். அதனால் மகிழ்ச்சியும் சந்தோஷம் கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த கும்பத்துக்கு உண்டுன்னு சொல்லுவேன். ஏன்னா கடந்த ரெண்டரை வருஷமா சொல்ல வேண்டியதில்லை, எத்தனையோ பிரச்சனைகள் எல்லாம் தாண்டி வெளியில் வந்தாச்சு. இனி கும்பத்துக்கு ஏறுமுகம்தான், இறங்குமுகம் என்பது நிச்சயமாக இல்லவே இல்லை. பாக்யாதிபதி பதினோராம் இடத்துல யோசிச்சு பாருங்க, யோகத்தை தர பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவன் பதினோராம் இடத்தில் குருவின் பார்வை. அப்ப சுக்கிரனும் குருவும் கனெக்ட் ஆகுது. தனத்துல பிரச்சனை இல்லை, பொருளாதாரத்துக்கு பிரச்சனை இல்லை. இந்த மாசம் ஏதோ ஒரு வகையில் போன மாசத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த மாசம் நாலு காசு சேர்த்தி வரக்கூடிய அமைப்பு தான் இருக்கு வியாபாரத்தில் அல்லது தொழிலில். இந்த மாசம் குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லவே இல்லை. அப்போ பொருளாதாரத்தில் வளர்ச்சி, பொருளாதாரத்தில் ஏற்றங்கள், புதிய ஒப்பந்தங்கள், கடல் கடந்து செல்லக்கூடிய அமைப்புகள், வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகள், வெளிநாட்டின் மூலமாக அனுகூலங்கள், ஆதாயங்கள், அந்நிய மொழி பேசுபவர்கள் மூலமாக சில நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு, நல்ல நண்பர்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உண்டு. அப்போ அறிவுபூர்வமாக கணக்கு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தகவல் தொடர்புத்துறை, கம்ப்யூட்டர், கம்யூனிகேஷன் இதெல்லாம் சூப்பராக இருக்கும். ஏன்னா புதனாலே கம்ப்யூட்டர், புதனாலே கம்யூனிகேஷன், புதனாலே தகவல் தொடர்புத்துறை. ஸோ இந்த மாதிரி புத்தி அறிவை வைத்து செய்யக்கூடிய தொழில்கள், கல்வி நிறுவனங்கள் நடத்தி கொண்டிருக்க கும்பராசி என்பவர்கள் கடந்த ரெண்டரை வருஷமாக ஒரு வகையில் ஒரு ஒரு அழுத்தம் ப்ரெஷரோடு இருந்தவங்க இப்போ அப்படியே ரிலீஸ் ஆயிரும். ஸோ அதுவும் நல்லா இருக்கக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மாதம் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக குலதெய்வ வழிபாடு, அதே சமயத்தில் ஆஞ்சநேய வழிபாடு, சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேய வழிபாடு எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்போ குலதெய்வ வழிபாடு இந்த மாதம் கும்பராசி என்பவர்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். ஒரு துல்லிய பலன் வேணும். உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எந்த டிகிரியில் இருக்கு, இப்ப நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, அதாவது இந்த வருடம் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை இருக்கா, அப்படி கொடுப்பினை இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்ப நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், என்ன கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போ தான் சார் திருமணம் நடக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ வீடு கட்டுவேன், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.